பிள்ளையார் பட்டி கொழுக்கட்டை செய்கிறதுக்கு தான் 2 கப்பு பச்சரிசி, 1 கப்பு சிறுபத்தம்பருப்பு, இந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா கழுவி ஒரு 3 மணி நேரம் ஊற வைக்கணும். ஓகே, ஊற வச்சு எடுத்த பிறகு அதை வந்து ஒரு துணியில் தட்டி கொஞ்சம் அந்த ஈரம் போகிறது வரைக்கும் வாட வைக்கணும். வாட வச்ச பிறகு கையில் ஒட்டுற தன்மையில் இருக்கும். அப்புறமா அதை ஒரு சட்டியில் போட்டு கொஞ்சம் அந்த ஈரத்தன்மை மாறுறது வரைக்கும் கொஞ்சமாக அதை வந்து வறுத்து எடுத்துக்கணும். நல்லாலாம் வரக்கூடாது, அந்த ஈரம் போகக்கூடிய அளவுக்கு தான். அப்புறமா இதை வந்து ரெண்டாக பிரித்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். அரைக்கிறது வந்து கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கணும், நல்லா அரைப்படக்கூடாது. அப்படின்னா தான் நம்ம செய்கிற கொழுக்கட்டை நல்லா வரும். நிஜமாவே நல்லா இருந்து ஒரு கோயில் பிரசாதம் போல் இருந்துச்சு. ஓகே, அதில் பாதி எடுத்து தனியாக வச்சுருந்தேன். அதில் வேறு டிஷ் பண்ணினேன், அதுவுமே நல்லா இருந்துச்சு. அப்புறமா நம்ம வந்து ஒரு பண்டம் செய்யும்போது எப்போதுமே அதில் வந்து கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கணும். இதில் பாத்திரத்தை எடுத்து வச்சாச்சு. அதில் கொஞ்சமாக சால்ட்டு, ஒரு 3/4 லிட்டர் தண்ணி எடுத்திருந்தேன். எனக்கு அதுக்கு எவ்வளோ தண்ணி வைக்கணும்னு தெரில, நான் 3/4 லிட்டர் தண்ணி எடுத்திருந்தேன். இது கொஞ்சம் கெட்டியாகிற பதத்தில் ஒரு துண்டு சர்க்கரை எடுத்து அதை கொஞ்சம் பொடியாக நறுக்கி எடுத்து அதனோட சேர்த்து கலந்துக்கணும். அதுக்கப்புறமா சர்க்கரை போட்டதும் கொஞ்சம் இலகி அடுத்தது அதுவும் கெட்டியாகி வரும். சர்க்கரையை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அது கெட்டியாகி வரக்கூடிய பதத்தில் ஒரு காமுறி தேங்காய் துருவி அப்படியே சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கெட்டியாகிட்டு வரும்போது ஒரு 2 ஏலக்காவை தள்ளி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நெய் சேர்த்துருந்தேன், ஒரு ஸ்பூன் நெய். தேவை இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சேர்க்கலனாலும் பரவாயில்ல. நல்லா கெட்டியாகிடுச்சு. இனி இதை வந்து உருண்டை பிடிக்கணும். கையில் கொஞ்சம் நெய்யை தடவிட்டு அதை உருண்டை பிடிச்சி இட்லி குக்கரில் தான் இடியாப்பம் வைப்போம்ல, அந்த தட்டில் வச்சு தான் அவிச்சிருந்தேன். ஒரு 20 மினிட்ஸ் அந்த குக்கரில் நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா அழகாக வெந்து வந்துடும். நான் 2 தட்டுலையாக எடுத்துக்கிட்டேன். இன்னொரு தட்டும் போட்டு பேலன்ஸ் அதில் வச்சு ஓகே, இட்லி குக்கரில் எடுத்து வச்சுட்டு ஒரு 20 மினிட்ஸ் நல்லா வெந்து வந்துடும். லட்டு மாதிரி இருந்துச்சு. டேஸ்ட்டு வந்து நம்ம கோயில் பிரசாதம்லாம் தருவாங்கள்ல, அந்த டேஸ்ட்டில் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ண பாருங்கள்.